எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நல்ல குடிமகன். பெரியவர்களுக்கு உதவ வேண்டும். சுற்றுப்புறத்தை நாம் தூய்மையாக வைக்க வேண்டும். விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு விளையாட வேண்டும். வீட்டு பாடங்களை முடித்துவிட்டு விளையாடச் செல்ல வேண்டும். விளையாட்டுப் பொருட்களை பகிர்ந்து விளையாட வேண்டும். பாதசாரிகள் கடக்கும் இடத்தில்தான் சாலையை கடக்க வேண்டும். பாதசாரிகள் சாலையை கடக்கும் முன்பு பாதசாரிகளுக்கான பச்சை விளக்கு எரிகிறதா என்று கவனிக்க வேண்டும். சாலையை கடக்கும் முன் முதலில் இடது பின்பு வலதுபுறம் பார்த்து வாகனங்கள் வருகிறதா என கவனித்து பின்பு சாலையை கடக்க வேண்டும். பிறர் மனம் புண்படும் செயல்களை செய்யக்கூடாது. வகுப்பறையில் சத்தமிடக்கூடாது. பிறரை அடிக்கக்கூடாது. பிறருடைய பொருட்களை உடைக்கக்கூடாது. ஆசிரியர் கற்பிக்கும் போது விளையாடக்கூடாது. ஆசிரியர் கற்பிக்கும் போது பிறருடன் பேசக்கூடாது. சாலையில் குப்பைகளை வீசக்கூடாது. பிறருடன் சண்டையிடக்கூடாது. பிறருடைய உதவி நமக்கு தேவைப்படும் பொழுது தயவு செய்து என்று சொல்ல வேண்டும். பிறர் நமக்கு உதவி செய்த பின்பு நன்றி சொல்ல வேண்டும். நாம் தவறு செய்யும் போது மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்போதும் உண்மையே பேச வேண்டும். பெரியவர்களுக்கு மரியாதை தர வேண்டும். நண்பர்களுக்கு உதவிட வேண்டும்.